Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது மகளிர் பேரவையில் பயணிக்கக்கூடிய சேலம் லீடிங் பிரசன்ன வித்தகர், அற்புதமாக பேசக்கூடியவங்க, இனிமையான குரல் வளம் ரோஸ்லின் ராணி அவர்கள் அனைவரும் பாராட்டு தெரிவித்து நன்றியையும் தெரிவித்து கொண்டு அவங்கள பேச அழைக்கிறோம். சிவாய நம.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் ஆஸ்ட்ரோ ஆன்லைன் சேனலுக்கு அந்த நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கம். உயர்திரு கோவை கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் உடன் பயணித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வணக்கங்கள். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக முருகனருள் முன்னிற்க. சேலம் ரோஸ்லின் ராணி. இப்போது அவங்க எனக்கு ஒரு அற்புதமான டைட்டில் நான் இப்போ தான் பார்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. பிரச்சனைகளை தீர்க்கும் பிரசன்னம்னு அழகாக போட்டிருக்காங்க. அப்போது பிரச்சனைகளை தீர்க்கும் பிரசன்னம் அப்படின்னா உண்மையாலுமே ஒருத்தர் ஜாதகத்தில் எவ்வளோ நல்ல கிரக நிலைகள் இருந்தாலும், நல்ல சூழ்நிலைகள் வந்தாலும், யோக பலன்கள் இருந்தாலும், அவங்களுக்கு முன்னோர் கர்மாவோ இல்லை பிதுர் கர்மாவோ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த செய்வனை போல் ஒரு நெகட்டிவ் எனர்ஜினால் வரக்கூடிய எந்த பிரச்சனை இருந்தாலோ அதை நம்ம பிரசன்னத்தின் மூலமாக தான் தீர்த்து வைக்க முடியும். இங்கே நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சக ஜோதிடர் ஆனந்தி அம்மா இருக்காங்க, பிரசன்னம் பார்க்குறவங்க. அவங்களும் அழகாக பார்ப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா பெண்கள் சேலத்தில் வந்து பிரசன்னம் பார்க்குறதுல ஓரளவுக்கு ஐக்கானாக இருக்காங்கங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இப்போ ஸ்ரீராம் சார் பேசினார். இப்போது வம்சம் பெண்களாகவே பிறக்கிறது, ஆண்களாகவே பிறக்கிறது இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வம்சதோஷம். இதுக்கு பேர் என்னங்க? வம்சதோஷம். குழந்தைங்களுக்கு நிறையா தோஷங்கள் இருக்குது நம்ம சொல்லும் பொழுது. இந்த குழந்தைகள் சார்ந்த ஒரு முக்கியமான தோஷத்தில் வம்சதோஷம், காகவந்தியா தோஷம், இந்த மாதிரி பாமர தோஷம், அப்புறமா தான் புத்திர தோஷம், இந்த மாதிரி தோஷங்களை நான் வந்து நிறைய அதில் டிஃபைன் பண்ணலாம். இதில் வம்ச தோஷம்னா என்ன அப்படின்னா ஆண் வாரிசு. இப்போ அவர் சொன்னார்ல, ஆண் வாரிசுகள் இல்லை, பெண்ணாகவே பிறக்கிறாங்க அப்படிங்கிறது. ஒரு வம்சத்தில் ஒரே இனத்தில் குழந்தைகள் பிறக்கிறது வம்சதோஷம். இது எப்படி நம்ம பிரசனம் பார்க்கும்போது பார்க்கலாம் அப்படிங்கிறது ரூலு. இப்போ ஒருத்தர் ஆறிடத்திற்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. ஆறிடத்திற்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இது சோழி ஆறிடத்திற்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அவங்கவுங்க மெத்தடில் ஆறிடம் போட்டாலும் அது வரும். ஆறிடத்துக்கு 5ல் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய் இருந்து அந்த 5ஆம் அதிபதி போய் மகா பாதகாதிபதியோட தொடர்பில் இருக்கிறதுக்கு பேர் வம்சதோஷம்னு பேர்.
இதில் குருவும் மறைந்திருந்தால் இந்த வம்சதோஷத்தோட பாதிப்பு அப்படிங்கிறது தலைமுறை தலைமுறையாக இது தொடர்ந்து ஒரு 4-5 தலைமுறையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியது இருக்குது. இப்போ எங்கள் ஃபேமிலியில் கூட அப்படி நிறைய பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இது வம்சதோஷம் அப்படிங்கிறது காரணம். அப்போ இந்த வம்சதோஷத்தை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம், வம்சதோஷத்தை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம், அது என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். வம்சம்னா குலதெய்வத்தோட அண்டரில் வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு உள்ளூர் தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் நான் சொன்ன அடிப்படையில். இல்லைன்னா விநாயகரை வழிபாடு பண்ணலாம். விநாயகர், உள்ளூர் தெய்வங்கள் அல்லது குலதெய்வத்தை இந்த வழிபாட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். வம்சதோஷம் இருக்கிறவங்க அந்த வம்ச சாபம் தீரதுக்காக அவங்க குலதெய்வம் கோவிலில் போயிட்டு ரொம்ப பாரம்பரியமாக இருக்கக்கூடிய தெய்வம், பல தெய்வங்கள் இருப்பாங்க குலதெய்வம் கோவிலில். அதில் மூல தெய்வம், மூலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூல தெய்வங்களும் இருப்பாங்க. பாரம்பரியமாக வளர்ந்த மரம் ஏதாவது இருந்தாலும் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 500 1000 வருஷம் மரம், 100 வருஷம் மரம், அந்த பழமையான மரங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ அங்கே போயிட்டு எதை சுத்த முடியுமோ அந்த மாதிரி ஒரு மரத்தையோ ஒரு தெய்வத்தையோ தேர்ந்தெடுத்து சாபம் விலகிறதுக்காக கொண்டு போகணும். கற்கண்டு அப்படிங்கிற இது வந்து கற்கண்டு கொண்டு போகணும், தேன் கொண்டு போகணும். இனிப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடியதில் முக்கியமாக நம்ம பங்கு வைக்கக்கூடியதில் தேன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்கண்டு கொண்டு போகணும். வாசனை அப்படின்னா ஜவ்வாது, வாசனை பொருட்கள் என்னதுங்க, பச்சை கலராக இருக்கக்கூடிய ஜவ்வாது மெயினாக எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னா மறிக்கொழுந்து, பச்சையாக இருக்கக்கூடிய வாசனை பூ அப்படின்னு சொல்லக்கூடிய மறிக்கொழுந்து எடுத்துகிட்டு போகணும். தேங்காய் பழம், நெய், இந்த மாதிரி பொருட்களை வந்து அங்கே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு வெத்தலை மெயினாக வம்சதோஷம் இருக்கிறவங்க 21 வெத்தலைக்கு மேலே, 21 வெத்தலை அல்லது 21 வெத்தலைக்கு மேலே எடுத்துகிட்டு போகணும். 21 தம்பதியர்கள், 21 தலைமுறை தம்பதியர்கள், 27 தலைமுறை தம்பதியர்கள் சாபம் அது விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து குலதெய்வ கோவிலில், குலதெய்வம் தெரியாதவங்க உள்ளூர் தெய்வத்தை கும்பிடலான்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா மரத்தடி விநாயகரை நீங்கள் கும்பிடலாம். சித்தி புத்தியோடு இருக்கக்கூடிய மரத்தடி விநாயகரை நீங்கள் கும்பிடலாம். அங்கே போய் என்ன செய்யுங்க, இந்த வாழை இலையில் நீங்கள் அதை படையெல்லாம் வச்சு தெய்வத்தை மனம் முருகி 21 தலைமுறை இல்லைன்னா 27 தலைமுறை சாபங்கள் விலகணும் அப்படின்னு இந்தியாவில் நம்ம இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவனையும், அனைத்து சிவன் சமேத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து சங்கராச்சாரியர் வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க. 27 தலைமுறை சாபம் போகிறதுக்கான சிவன் சார்ந்த மந்திரங்கள் சொல்லியிருக்காங்க. அது கிடைச்சதுன்னா பாருங்கள். இல்லை நீங்கள் சொல்லுங்கள், இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து, அதாவது அம்பாள் சமேத சிவன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. தெரிஞ்சால் பேர் சொல்லுங்கள், தெரியாதவங்க அம்பாள் சமேத சிவன்னு சொல்லுங்கள். சொல்லி வேண்டிட்டு 27 தலைமுறை சாபம், 21 தலைமுறை தம்பதியர் சாபம், இந்த ரெண்டையும் சொல்லணும். 27 21 ரெண்டுமே நீங்கள் என்ன பண்ணணும், மென்ஷன் பண்ணணும். விலகணும்னு சொல்லி மனதுருகு வேண்டி நீங்கள் அந்த மரத்தை என்ன பண்ணணும், 11 டைம் சுற்றணும், 11 முறை சுற்றணும். சாபம் தீர்க்க கூடிய மந்திரம் தெரிந்தால் என்ன பண்ணுங்க, சாபம் தீர்க்கக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிந்த அழகான மொழியில், எந்த மொழியாக இருந்தாலும் சரி, உங்கள் மொழியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனதுருக வேண்டி அம்பாள் சமேத சிவனேன்னு சொல்லி வேண்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை 11 முறை சுற்றி வரணும். அந்த மரத்தையோ இல்லை தெய்வத்தையோ இல்லை அந்த மூல தெய்வத்தையோ சுற்றி வர மாதிரி 11 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு நீங்கள் இந்த இந்த கொண்டு போகிறீங்களே, இந்த இனிப்பு பொருட்கள் கொண்டு போகிறீங்களே, அது அந்த பச்சையாக இருக்கக்கூடிய வாசனை பொருட்கள், வாசனை திரவியங்கள், வஸ்திரம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். ஆனால் வெத்தலை 21 வெத்தலை இருக்கணும், 21 பாக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும். இதை வச்சுட்டு நீங்கள் தெய்வத்துக்கு தீபம் ஏற்றி 21 தீபம் ஏற்றணும். 21 தீபம் ஏற்றி என்ன பண்ணணும், நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணணும், மனதுருக வழிபாடு பண்ணணும். இன்னையோடு எங்களை பீடித்திருக்கிற இந்த வம்சதோஷம் மனது விலகி போச்சுன்னு சொல்லி வழிபாடு பண்ணிவிட்டு, நான் செய்யக்கூடிய பூஜையின் பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு, ஏதோ ஒரு நதியில் போய் அதுக்கப்புறம் அங்கே வழிபாடு முடிச்சுட்டு ஏதோ ஒரு நதியில் போகணும், இல்லைன்னா ஏதோ ஒரு கடலில் போயிட்டு, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய புஷ்கரணி நீர்நிலை இருக்கும் இல்லைங்களா, குளம் இருக்கும் இல்லைங்களா, அங்கேருந்து தண்ணீர் எடுத்துக்கணும். தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வச்சுட்டு ஒரு தேங்காய், அதாவது நீங்கள் தேங்காயை வச்சு கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். இல்லைன்னா வைதிகம் தெரிந்த ஒரு பிராமணால அழைச்சிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே ஒரு பிள்ளையார் பூஜையை செய்யணும். ஒரு பிள்ளையார் பூஜையை செய்யணும். செஞ்சுட்டு உங்கள் உறவுக்காரங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்படின்னு இல்லை, கண்டிப்பாலுமே அவங்க உங்கள் வீட்டில் சமைச்ச உணவை அவங்களுக்கு பரிமாறி வஸ்திர தானம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். எனக்கு எங்கள் 21 தலைமுறை 27 தலைமுறை சாபமும் 21 தலைமுறை தம்பதியர் செய்த பாவங்களும் விலகணும்னு சொல்லி மனசார நீங்கள் வேண்டிட்டு அவங்களுக்கு நீ இந்த தர்மத்தை பண்ணுங்க. அந்த கலசத்தில் இருக்கிற நீர் எடுத்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து பிள்ளையாருக்கு 9 வாரம் நெய் தீபம் அருகில் இருக்கிற பிள்ளையாருக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வம்ச தோஷம் விலகுது. இந்த பரிகாரத்தை நாங்கள் பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு குறிப்பாக ஒரு குடும்பத்தில் 1946வது வருஷத்துக்கு மேலே அவங்க வீட்டில் ஆண் குழந்தைகள் எல்லாம் அப்படியே பெண் வழியில் எல்லாமே பெண் பெண் பெண்ணுன்னு தான் வந்திருந்தாங்க. இப்போ அவங்க ஃபாரின் கூட போயிட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பெண்மணிகிட்ட இந்த பரிகாரம் சொன்னோம், அவங்க செஞ்சாங்க. இப்போ அவங்களுக்கு என்னது, ஆண் வாரிசு பிறக்க ஆரம்பிச்சிச்சு அந்த குடும்பத்தில். இப்போ 2012க்கு அப்புறமா அவங்க குடும்பத்தில் வரிசையாக எல்லாருக்குமே குறையில்லாமல் ஒவ்வொரு ஃபேமிலிலையும் பங்காளி வகையில் எல்லா இடத்துலையுமே என்னது அந்த ஆண் வாரிசுகள் அங்கே உருவாச்சு அப்படிங்கிறது தெரியணும். இது வந்து வம்ச தோஷம் நிவர்த்தி. இது வம்சம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சாப நிவர்த்தி. அடுத்து காகவந்தியா தோஷம் அப்படிங்கிறது, அதுவும் இந்த பிரசன்னத்தில் ஒரு முக்கியமான தோஷம் அது, குழந்தை சார்ந்த தோஷம்தான் அது. அதாவது ஒரே ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்கிறது, அதுவும் கூட எங்கள் வீட்டில் இருக்குது. ஒரே ஒரு குழந்தை மட்டும் அது பெற்றுக்கிறது. அதுக்கு மேலே என்ன ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு என்ன இல்லை, குழந்தை உருவாகாது. இவங்களா நிறுத்துறது கிடையாது, இவங்களா நிறுத்துறது கிடையாது. ஒரே ஒரு முறை மட்டும் குழந்தைய பெருக்கிறது. ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவங்களுக்கு என்னது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் எத்தனை தடவை கருத்தரிச்சாலும் கலைஞ்சு போயிடுறது, இல்லை முன்னாடி கருத்தரிச்சாலும் என்ன ஆயிரும், கலைஞ்சு போயிடுறது. ஆனால் ஒரு முறை மட்டும்தான் அவங்களுக்கு என்னது குழந்தை அப்படிங்கிறது பிறக்கும் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியது. இது பேர் காகவந்திய தோஷம்னு இதையும் சொல்லுவோம். இந்த காகவந்திய தோஷத்துக்கும் 5ஆம் பாவத்தை தான் பார்க்கணும். அப்போது ஒரு 6 இடத்திற்கு 5ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்து, அதாவது சனி, ராகு அல்லது கேது அல்லது இந்த செவ்வாய் வந்து வம்சதோஷத்துக்கு நீங்கள் எடுத்துக்கணும். சனி, ராகு அல்லது கேது அல்லது சூரியன் இருக்கிறது. இந்த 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 கிரகங்கள் இருந்து இந்த அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் போய் பாதகத்தில் நிற்கிறது. இந்த கிரகத்துக்கு அந்த 5ஆம் பாவத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் போய் மகா பாதகத்துக்கூட தொடர்பில் இருக்கிறது. ஒருத்தர் பிரசனை பார்க்கும்போது தெரியும், 6 இடத்திற்கு 5ல் பாவகிரகங்கள் இருந்து அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நம்ம லக்ன நம்ம சொல்ல சரஸ்திர உபய பாதகம் இருக்குது இல்லைங்களா, அதில் எங்கே வேணாலும் போய் நிற்கலாம். அதுக்கு வீடு கொடுத்த கிரகமே மகா பாதகத்தில் போய் தொடர்பு பெறுது, மகா பாதகதியால் பார்க்கப்படுறது. இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் காகவந்தியா தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இது. அப்போ இது வந்து என்னென்னா அந்த ஒரு பயந்துகிட்டே வாழ்வாங்க வாழ்நாள் ஃபுல்லாக. அந்த குழந்தைக்கு ஆயுள் இருக்குமா இருக்காதா, அவங்களுக்கு பின்னாடி குழந்தை பிறக்குமா பிறக்காதா, ஏதாவது நோய் வந்துருமா, இந்த மாதிரி பயங்கரமான பயம். இவங்க தான் அதிகமாக என்ன செய்கிறாங்க, மாந்திரீகம் தாந்திரீகம் நிறைய செலவழிக்கிறாங்க. குழந்தைக்கு ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான். அந்த அளவுக்கு அவங்க சிரமப்படக்கூடிய ஒரு குடும்பங்களை நாங்கள் பார்க்குறோம். புரியுதா இல்லைங்களா? அப்போ இந்த காகவந்தியா தோஷத்துக்கு நம்ம என்ன பரிகாரம் செய்யணுங்கிறது, இது யமதோஷம். எங்கெல்லாம் வந்து நவகிரகங்கள் இல்லையோ அங்கெல்லாம் யமன் வழிபட்ட ஸ்தலங்கள் கண்டிப்பாக இருக்குது. திருச்சி திருப்பாஞ்சலி, ஸ்ரீவாஞ்சியம், திருக்கடையூர் இந்த மாதிரியான ஸ்தலங்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் அங்கே இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான கோவில்களுக்கு போகிறது, படி இறங்கி கீழே போய் கும்பிடக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவானைக்காவெல்லாம் படி இறங்கி கீழே போய் கும்பிடக்கூடியது. திருப்பைஞ்சலியும் அந்த மாதிரி நீங்கள் சேலத்தில் தாரமங்கலம் கோயில் கூட படி இறங்கி கீழே போய் தான் கும்பிடக்கூடிய கோவில்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கோவில்களையும் வழிபாடு பண்ணலாம். யமதர்மன் வந்து போன கோவில்கள் வழிபாடு பண்ணின கோவில்களுக்கு போய் நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும், கும்பிட்டுட்டு வரணும். வாழை கன்றுகளை வாங்கி நட்டு வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தண்ணீர் ஊற்றி பராமரிச்சுட்டு வரணும். வாழை கன்றுகள் வாங்கி தானம் கொடுக்கறது, நிறைய பச்சை வாழைக்காய்கள் வாங்கி என்ன பண்ணணும், தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா யமதர்மனோட ரெண்டு உபதேவதைகள் தான் காகவந்தியா கதலி வந்தியான்னு பேர். கதலின்னா உங்களுக்கு வாழை, கதலின்னா உங்களுக்கு வாழை, காகம்னா உங்களுக்கு தெரியும் நம்ம காகம்தான். அப்போ இதனால் அது நேரடியாக தீர்க்க முடியாது, பட் கதலி வழியாக தீர்க்க முடியும். இதில் வந்து மலையாளத்தில் கதலின்னா நம்ம வாழைன்னு அதுக்கு பேர், சரிங்களா? நீங்கள் இந்த வாழை காய்களையும் வாழை நீங்கள் அதனால தான் பாருங்கள், நம்ம கர்மகாரியங்கள் பண்ணும்போது பச்சை வாழை காயை வந்து அதிகமாக வச்சு பயன்படுத்துவாங்க. அதே நேரம் பச்சை காய்கறிகளையும் தர்மம் கொடுக்க சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமாக வாழைக்காய் தர்மமும் பச்சரிசி தர்மமும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சதுர்தசி திதி அன்னைக்கு, ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி திதி வருது பார்த்தீங்களா? தேய்பிறை சதுர்தசி திதி அன்னைக்கு, நாளைக்கு, ஆமாம், தேய்பிறை சதுர்தசி திதி அன்னைக்கு நீங்கள் இதை கொடுத்துட்டு வரணும். அமாவாசைக்கும் கொடுத்துட்டு வரணும். தேய்பிறை சதுர்தசிங்கிறது துர்மரணம் அடைந்த ஆன்மாக்களுக்கான நாள். அமாவாசை எல்லா ஆன்மாக்களுக்குமே இயற்கையாக மரணம் அடைஞ்ச நாள். அப்போ இந்த தேய்பிறை சதுர்தசிக்கும் இந்த அமாவாசை நாளும் வாங்கி என்ன பண்ணிட்டு வரணும், இதை தர்மம் கொடுத்துட்டு நீங்கள் வரணும். தொடர்ந்து ஒரு 6-7 மாதங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து மல்டிபிள் குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன ஆயிரும், இங்கே வந்துடும். சர்ப்ப பூஜையும் அதோட தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ரெட்டை ரெட்டை குழந்தையா பிறக்கும், நிறைய குழந்தை பிறக்கும், வேண்டாங்கிற அளவுக்கு குழந்தை பிறக்கும். இந்த காகவந்திய தோஷம் இதோட என்ன ஆயிரும், முடிவுக்கு இங்கே வந்துருங்கிறது தெரியுது. இந்த காகவந்திய தோஷம் கதலி வந்திய தோஷம்லாம் எதுக்காக ஏற்படுது? கதலி வந்திய தோஷம்ங்கிறது திருமண தோஷத்தை கொடுக்கும். காகவந்திய தோஷங்கிறது என்ன கொடுக்கும்? குழந்தை தோஷத்தை அது வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒத்தை பிள்ளை அப்படிங்கிற தோஷத்தை கொடுக்கும். இந்த தோஷமானது நிவர்த்தி ஆகும். இது வந்து இது அற்புதமாக வேலை செய்து, இதுவும் பல பேர்த்துக்கு சொல்லி என்னது வேலை செய்தால் இது பரிகாரம்னு சொல்கிறது. இப்போ கால சூழ்நிலைக்கான ஒரு கேள்வி. இப்போ எல்லோரும் புது ஜோதிடர்களும் வந்திருக்கீங்க, புது ஆளுங்களும் வந்திருக்கீங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு சில கேள்வி கால சூழ்நிலையில கேட்பாங்க. இப்போ ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்குமா, எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா, எந்த காலகட்டத்துக்குள்ளே கிடைக்கும், இந்த மாதிரிலாம் சும்மா சும்மா கேள்வி கேட்பாங்க. பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருப்பாங்க. எந்த சப்ஜெக்ட் எடுக்கலாம், இப்போ இனி அடுத்து வர்றது எக்ஸாம்ஸ் முடிஞ்சோன்னே எல்லாம் நம்ம எல்லாம் சந்திக்கக்கூடிய கேள்வி தானே, என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறது அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இதுக்கு ஈஸியாக சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு லைனில் நம்ம சொல்ல முடியும். ஒரு ஆருடம் போட சொல்லுங்கள். அதாவது நீங்கள் நம்பர்லாம் போட்டு கேட்டு போட வேண்டியது இல்லை. நீங்கள் ஒரு ஜாதக கட்டம் வரைஞ்சி வந்தவங்கள அந்த கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் கை வைக்க சொல்லுங்கள். அவங்க வைப்பாங்க இல்லைங்களா, அதே ஆருடமாக வச்சுக்கோங்க. அது என்ன வச்சுக்கோங்க, ஆருடமாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப சுலபமான வேலை. இது வரவங்கக்கிட்ட ஆருடமாக வச்சுட்டு இப்போ வேலைக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. காரகிரகம் யார்? சனி. அந்த சனி பகவான் மகாபாதகத்துக்கு மகாபாதகத்தோட தொடர்பில் இருந்தது அப்படின்னா இப்போதைக்கு அந்த அந்த வேலைக்கு கிடைக்கிறதுக்கு என்னது தாமதமாகும். கண்டிப்பாலுமே திருச்சி திருப்பாஞ்சலி தான் போயிட்டு வரணும். ஏன் சனியோட அதிதேவதை யமதர்மன். சனியோட அதிதேவதை யார்? யமதர்மன். அவருக்கு அவர் கட்டுப்படுவார். போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதே நேரம் தசமி திதி அன்னைக்கு பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும், தேங்காய் உடச்சி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் வேலை கிடைக்காதவங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு என்ன கிடைக்கும்? உடனே வேலை கிடைக்கும். ஏன்னா மகாபாதகத்தில் இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எத்தனை வருஷம் இருந்தாலும் மகாபாதகத்தில் இருக்குது, உங்களுக்கு வந்து பரிகாரம் இல்லைன்னு சொல்லி அனுப்பக்கூடாது. இந்த மாதிரி பரிகாரம் அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். அப்போ வந்த நேரத்தில் அவங்க கேட்ட கேள்வி கேட்ட நேரத்தில் அந்த ஆருடம் விழுகுது இல்லையா, அந்த சனி பகவான் போய் பாக்கியத்தில் நின்னாவோ கேந்திரத்தில் நின்னா உறுதியாக வேலை கிடைக்கும். கேந்திரத்தில் நின்னா நல்லா அதிக சம்பளத்துக்கு, ஏன்னா கேந்திரம் தான் பொருள், கேந்திரம் தான் என்னது பொருள், உறுதியாக வேலை கிடைக்கும்னு சொல்லணும். திரிகோணத்தில் நின்னா லேட் ஆகும். ஏன்? திரிகோணம் புண்ணிய ஸ்தானம்தான், திரிகோணம் புண்ணிய ஸ்தானம்தான், பூர்வ புண்ணிய ஸ்தானம்தான். திரிகோணங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த 10ஆம் பாவத்துக்கு ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மறைஞ்சு போயிருக்கும், இன்னொரு பூர்வ புண்ணிய ஸ்தானமும் மறைஞ்சிருக்குமா இல்லைங்களா? மறைஞ்சிருக்குமா இல்லையா? ஆமாம். கேந்திரம்தான் உங்களுக்கு என்னது உடனடியாக இது வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லணும். அப்போ திரிகோணத்தை நின்றுச்சு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கிடைக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் திரிகோணத்தை நின்றுச்சுன்னா அந்த 10ஆம் பாவத்திற்கு மறைஞ்சிருக்குன்ற ஒரு ரீசனுக்காக அதுக்கும் நீங்கள் பரிகாரம் சொல்லணும். நேர்த்தி கடன் மறைவு ஸ்தானத்தில் போய் நின்றுச்சு, அது அந்த பாவகத்துக்கு மறைஞ்சிருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 6, 8 12 மறைந்திருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும், நேர்த்தி கடன் பரிகாரத்தை சொல்லணும். இந்த நேர்த்தி கடன் வச்சா இது கிடைக்கும். அப்போ உங்கள் குலதெய்வத்திலையோ இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ இல்லை அந்த பிரசன்ட்டில் வரக்கூடிய தெய்வத்துக்கிட்டேயோ முடிஞ்சதுக்கு 11ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகத்தை கூட நீங்கள் சொல்லலாம். நேர்த்தி கடன் வைக்க சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் என்னாகும், பலிதமாகும். ஏன்னா இப்போ நேரங்காலம் கருதி நான் வீடியோ பெருசாக போகக்கூடாதுன்றக்காக முடிக்க வேண்டியதாக இருக்குது. இதை மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சொல்லிக்கோங்க. எந்த காலேஜில் சீட் கிடைக்குமா, புதனை மையமாக வச்சு பாருங்கள். இந்த பொண்ணு பார்க்க போகிறேன், இந்த பொண்ணு கிடைக்குமா, சுக்கரனை மையமாக வச்சு பாருங்கள். சொல்கிறது புரியுதா இல்லைங்களா? ஆனால் அந்த 7ஆம் பாவத்துக்கு அந்த சுக்கிரன் மறைஞ்சிருந்ததுன்னா நேர்த்தி கடன் நீங்கள் என்ன பண்ணணும், சொல்லணும். மகாபாதகம் இருந்ததுன்னா அந்த திருமணத்துக்கான தோசை பரிகாரத்தை சொல்லணும். அதாவது இது இன்ஸ்டன்ட் பரிகாரம், இன்ஸ்டன்ட் பிரசன்னம். எங்கே வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துடலாம். அவ்வளோதான் ஈஸி. நம்பர் சொல்ல சொல்லி நேரடியாக பார்க்கலாம் நீங்கள். சரி, இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும், இதை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். என்னோட மொபைல் நம்பர் 9790512384. சேலம் ரோஸ்லின் ராணி, இரும்பாலையில் இருக்கும்.
வாழ்த்துக்கள் மேடம், மிக சிறப்பான உரை. ஏன்னா அந்த அனுபவம், அப்போ பிரச்சனை தீர்க்கும் பிரசன்னம், ரொம்ப அருமையான தலைப்புக்கு தகுந்தாப்புல அவங்க திருமணத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, எல்லாத்துக்கும் எப்படி வந்து பிரசன்னம் எடுக்கணும், ஆருடம் நமக்கு எப்படி பேசும், இப்போ அந்த நம்பர்ஸ் கேட்போம், அதே போல் பூ ஒரு பூ பேர் நினச்சிக்குமா அப்படிங்கிறது அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது. இப்போ கட்டம் தொட்டு அதுவும் நம்ம பஞ்சாங்கத்துலேயும் அந்த நம்பர்ஸ் போட்டு ஒரு கட்டம் இருக்குது, அதுவும் நம்ம செய்வோம். இது அது மாதிரி ஆருடங்கிறது நிமித்தம் ஆருடம்லாம் ஒரே ஓரிடன்ட்டுங்களாம், அந்த அளவுக்கு வந்து நல்ல பிரசன்னம் வரும். அப்புறம் சந்திரநாடி வந்த நேரத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி ரெண்டில் மாந்தி இருந்தால் அது வேறு விதத்தில் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டாம் இடம் எப்படி வாக்குப்பளிதம் நமக்கு அதிபதியும் அது நட்சத்திர சாரமும் இருக்குதோ அதை எடுத்து நீங்கள் சொல்லும் பொழுது பிரசன்ன வித்தகராக நம்மளும் ஆயிடலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் அதுபோல் நம்ம சிறப்பான ஒரு இடத்தை தொடணும். அதே போல் நல்ல ஒரு வருமானம் ஒரு நேர்த்தியாக நம்ம சம்பாதிக்கணும். அது சில தான தர்மமும் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய கர்மவினை போகும் அப்படிங்கிறத சொல்லி மேடம் ரோஸ்லின் ராணி மேடத்துக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டு பாராட்டு தெரிவித்துக்கொண்டு அற்புதமாக நம்மளுடைய பேரவைக்கு வந்து நல்ல ஒரு டாப்பிக்கில் பேசினது நன்றிங்க மேடம்.